Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. Stove on பண்ணி ஒரு குக்கரை வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு பிரிஞ்சி இலை, பட்டை லவங்கம், கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்க கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். பிரியாணி செய்யும்போது வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு 3 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், ஒரு ஒரு கைப்பிடி. இந்த புதினா தான் இந்த பிரியாணிக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா. இந்த மசாலாலாம் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1/2 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். சிக்கனை நல்லா இந்த மசாலாவில் நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் விட்டால் அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் எல்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸு இன்றைக்கி நான் 2 அழாக்கு எடுத்திருக்கேன். அதை கழுவி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். 3 அழாக்கு தண்ணி, ஒரு அழாக்குக்கு 1.5 கிளாஸ், 1.5 அழாக்கு தண்ணி கணக்கு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கோங்க. ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு இறக்குனா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.